Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் பிரதமர் NarendraModi ஒரு நாள் நள்ளிரவில் செய்த பணமதிப்பிழப்பு குறித்து உச்சநீதிமன்ற நீதியரசர் ஒருவர் செய்துள்ள விமர்சனம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக கூறப்பட்டுள்ளது. பணமதிப்பிழப்பு என்ற பெயரால் செய்துள்ள செயல் இந்த நாட்டுக்கே மதிப்பை இழக்க வைத்து தலைகுனிய வைப்பதாக அமைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் மதிப்புமிகு நீதியரசர்களில் ஒருவரான பி.வி. நாகரத்னா பணமதிப்பிழப்பு நடவடிக்கை தொடர்பான வழக்கில் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியவர் என முரசொலி தெரிவித்துள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய உச்சநீதிமன்ற நீதியரசர் பி.வி. நாகரத்னா 2016ஆம் ஆண்டில் புழக்கத்திலிருந்த ரூபாய் நோட்டுகளில் 86% 500, 1000 ரூபாய் நோட்டுகளாகும். அவசர அவசரமாக செய்யப்பட்ட பண மதிப்பிழப்பு நடவடிக்கை குறித்து அப்போதைய நிதி அமைச்சருக்கு கூட தெரியாது என்கிறார்கள் சிலர். புழக்கத்திலிருந்த 86% நோட்டுகளை செல்லாது என்று அரசு அறிவித்தது கண்மூடித்தனமான நடவடிக்கை என்றும், புழக்கத்திலிருந்த நோட்டுகளில் 98% நோட்டுகள் திரும்பி வந்த பிறகு வருமான வரித்துறை நடவடிக்கைகள் என்ன ஆனது என்றே தெரியவில்லை என நீதியரசர் கூறியதாக முரசொலி குறிப்பிட்டுள்ளது. பணமதிப்பிழப்பு தொடர்பாக 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு விசாரித்த நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் வழங்கிய தீர்ப்புக்கு நீதிபதிகள் Abdul Nazeer, A.S. Bopanna, V. Ramasubramanian ஆகியோர் ஆதரவு தெரிவித்து விட்டார்கள் என நாகரத்னா குறிப்பிட்டதாக முரசொலி தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் நீதிபதி பி.வி. நாகரத்னா மட்டும் மாறுபட்ட தீர்ப்பை அளித்ததாகவும் பணமதிப்பிழப்பால் பொதுமக்கள் பெரும் பொருளாதார இன்னல்களுக்கு ஆளாகினர் என்றும் அப்போதே நீதிபதி கூறியதாக முரசொலி குறிப்பிட்டுள்ளது. பண மதிப்பிழப்பின் நோக்கம் நிறைவேறவில்லை என்ற அவர் பண மதிப்பிழப்பு விளைவுகளை ரிசர்வ் வங்கி கவனத்தில் கொண்டதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு அரசாணை மூலம் 500, 1000 ரூபாய் நோட்டுகளை மதிப்பிழக்க செய்ததை ஏற்க முடியாது என்றும் பண மதிப்பிழப்பு அரசாணை சட்ட விரோதமானது என்றும் நீதிபதி பி.வி. நாகரத்னா அப்போதே கூறியதாக முரசொலி தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசுக்கு இந்த நடவடிக்கையை செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்று மற்ற நீதிபதிகளின் தீர்ப்பு சொல்கிறது என்றும், ஆனால் மக்கள் பட்ட துன்பத்தை விவரிப்பதாக அமைந்திருந்தது நீதிபதி பி.வி. நாகரத்னாவின் தீர்ப்பு என கூறியுள்ளது. இந்த நடவடிக்கையால் மக்கள் பெரும் பொருளாதார இன்னல்களுக்கு ஆளாகினர் என்றும், இந்த சட்டம் எந்த நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது என்று சொல்லப்பட்டதோ அந்த நோக்கத்தை பணமுடக்கம் நிறைவேற்றவில்லை என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. நாடு முழுக்க ஏராளமான கள்ள நோட்டுகள் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் 98% பேர் முறையாக ரூபாய் நோட்டுகளை மாற்றிக்கொண்டு விட்டார்கள் என்றால் கள்ள நோட்டுகள் எங்கே இருக்கிறது என்றும் நாகரத்னா கேள்வி எழுப்பியதாக தெரிவித்துள்ளது. அரசாங்கம் சொல்வதும் ரிசர்வ் வங்கி சொல்வதும் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக உள்ளது என்றும், ரிசர்வ் வங்கியின் ஒப்புதல் பெற்ற மறுநாளே 24 மணி நேரத்தில் எப்படி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று தீர்ப்பில் நீதிபதி நாகரத்னா குறிப்பிட்டிருந்ததாக முரசொலி கூறியுள்ளது. இது தொடர்பாக ஏன் சட்டம் நிறைவேற்றவில்லை என்றும் நீதிபதி பி.வி. நாகரத்னா கேள்வி எழுப்பியதாகவும் அவசர சட்டம் போட்டிருக்க வேண்டும் என்றும் நாகரத்னா கூறியதாக முரசொலி தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்றம் மூலம் சட்டம் இயற்றி அமல்படுத்தியிருக்க வேண்டும் என்றும், 2 முறை பணமதிப்பிழப்பு இந்தியாவில் நடந்துள்ளது என்றும், 2 முறையும் நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டுள்ளது என நாகரத்னா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற நடைமுறைப்படி பணமுடக்கம் மேற்கொண்டிருந்தால்தான் அது ஜனநாயகத்துக்கு உட்பட்டதாக இருக்க முடியும் என்றும், இதுபோன்ற முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நாடாளுமன்றத்தை ஒதுக்கி வைக்க முடியாது என நாகரத்னா கூறியதாக முரசொலி தெரிவித்துள்ளது. மக்கள் பிரதிநிதிகள் முன் விவாதம் நடந்திருக்க வேண்டும் என்றும், ரிசர்வ் வங்கியின் சட்டப்பிரிவு 26(2) படி பணமதிப்பு இழப்பு என்பது நாடாளுமன்றத்தால் மட்டுமே செய்ய முடியும் என்பதையும் நாகரத்னாவின் தீர்ப்பு ஆணித்தரமாக விளக்கியதாக கூறியுள்ளது. நீதிமன்றம் என்பது பொருளாதாரம் அல்லது நிதி தீர்ப்புகளின் அடிப்படையில் பண மதிப்பிழப்பை அணுகக்கூடாது என்றும் மற்ற நீதிபதிகளின் தீர்ப்புக்கும் சேர்த்து விளக்கமளித்தார் நீதியரசர் நாகரத்னா என முரசொலி தலையங்கம் தெரிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டு நவம்பர் 8ஆம் நாள் நள்ளிரவில் பணமதிப்பிழப்பு அறிவிக்கப்பட்டது. இது இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர தினமாக சொல்லப்பட்டது. கருப்பு பணத்தை ஒழிக்கவும் ஹவாலாவை ஒழிக்கவும் கள்ள நோட்டுகளை தடுக்கவும் இந்த நடவடிக்கை என்று சொல்லப்பட்டது. இந்த பணம்தான் போதை மருந்து வியாபாரத்துக்கும் தீவிரவாதத்துக்கும் பயன்படுத்தப்படுவதாக சொல்லப்பட்டது. 10 ஆண்டுகளில் கருப்பு பணத்தை, ஹவாலாவை, கள்ள நோட்டுகளை, போதை மருந்துகளை ஒழித்து விட்டார்களா? இல்லை என முரசொலி தலையங்கத்தில் கூறியுள்ளது. பணமதிப்பிழப்பு மூலம் எதையும் தான் தோன்றித்தனமாக செய்யலாம் என்பது மட்டும்தான் நிரூபணம் ஆனது என்றும் முரசொலி தலையங்கத்தில் தெரிவித்துள்ளது.